அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய 26வது நோன்பிற்குரிய தராவிகை நிறைவு செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்தோடு சுமார் 29.5 ஜுசூக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை நாம் தொழுத தொழுகைகளையும் நோற்ற நோன்புகளையும் அல்லாஹ் நம்மிடமிருந்து கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. இன்றைய தினத்திலே ஒரு வசனம் ஒன்று ஓதப்பட்டது. வலா துதிஅ குல்ல ஹல்லாபிம் மஹீன் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம். இதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வழமையான ஒரு விஷயத்தை பற்றி எடுத்து கூறுகிறார். நபியே, எதற்கெடுத்தாலும் சத்தியம் செய்யக்கூடிய அந்த அற்பமானவனுக்கு நீங்கள் ஒருபொழுதும் கீழ்ப்படியாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு வசனம் இன்றைய தினத்திலே தராவிகளே ஓதப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய விஷயம் எதற்கெடுத்தாலும் சத்தியம் செய்வது, எந்த விஷயமாக இருந்தாலும் சத்தியம் செய்வது. அதுவும் அந்த சத்தியம் செய்யக்கூடிய விஷயத்தில் யாரை எப்படி எதன் மீது சத்தியம் செய்ய வேண்டும் என்பதை அறிந்திடாத வண்ணம் நாமெல்லாம் எதற்கெடுத்தாலும் நம்முடைய குடும்பத்தார்களுடைய பெயரை எடுத்து சத்தியம் செய்வது, அல்லது காபத்துல்லா அல்லது அருள்மறை குர்ஆன் இது போன்ற எதன் மீது சத்தியம் செய்யக்கூடாதோ அதன் மீது நாம் சத்தியம் செய்து கொண்டு நம்மவர்களுக்கு மத்தியிலே நாம் உரையாடலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அல்லாதவை கொண்டு யார் சத்தியம் செய்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் இறை நிராகரிப்பாளராக ஆகிவிட்டார், இறை மறுப்பாளராக ஆகிவிட்டார், அதாவது இறைவனுக்கு இணை வைத்து விட்டார் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து கூறினார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் உமர் அலி அல்லாஹ் தஆலா அவர்களுடைய பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை பார்க்குறாங்க. பார்க்கின்ற பொழுது உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்திற்காக வேண்டி அவங்களுடைய தந்தையினுடைய ஹத்தாபினுடைய பெயரை சொல்லி சத்தியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு தந்தையின் மீது பெயர் கூறி சத்தியம் செய்வதை தடை செய்திருக்கிறான். உங்களில் ஒருவர் சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்யவட்டும், இல்லை என்று சொன்னால் வாய் மூடி மௌனமாக இருந்து விடட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஆக சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் ஒரு முஸ்லீம் சத்தியம் செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மாத்திரமல்ல, எல்லா இமாம்களும் ஏகோபித்த முடிவின்படி இந்த சத்தியம் செய்யக்கூடிய விஷயத்திலே அல்லாஹ்வை மாத்திரம்தான் சத்தியம் செய்ய வேண்டும் என்பதாக எல்லா இமாம்களும் ஒரு சேர நமக்கு சொல்லித் தருகிறார்கள். துர்பாக்கியசாலியான ஒரு மனிதர் சத்தியம் செய்யக்கூடியவர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று நபர்கள் இருக்கிறார்கள், அவர்களோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை அல்லாஹ் மறுமையிலே அவர்களோடு பேச மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அதே போல் அவர்களுக்கு கடுமையான வேதனையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வழங்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்று நபர்களில் முதலாம் நபர் யாருன்னு சொன்னால், விபச்சாரம் செய்யக்கூடிய முதியவர், வயது முதிர்ந்தவர் ஒருவர் விபச்சாரம் செய்கின்றார் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்தில் அவர் மிக மிக கடுமையான தண்டனை வேதனைக்குரியவர் என்று அருமை நாயகம் முதலாவது நபரை சொன்னார்கள். இரண்டாவது நபர் பெருமை அடிக்கக்கூடிய ஏழை, அவரும் அல்லாஹினுடைய தண்டனையை வேதனை நிச்சயமாக மறுமையிலே பெற்றுக்கொள்வார். அல்லாஹ் அவர்களிடத்தில் பேசவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். மூன்றாவதாக நபரை அருமை நாயகம் சொன்னார்கள், தன்னுடைய பொருட்களுக்காக வேண்டியே அல்லாஹ் வச்சிருக்கிறது. அதாவது அவர் எதுக்கு எடுத்தாலும் அந்த வியாபாரம் பண்ணுறான்னு சொன்னால், ஒரு பொருளை வாங்கினாலும் சரி விற்றாலும் சரி, அவர் அல்லாஹின் மீது சத்தியமும் செய்வார். அவரும் நாளை மறுமை தினத்தில் அல்லாஹ் அவரோடு பேச மாட்டான், அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு கடுமையான தண்டனை உண்டு என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரியை குறித்து சொன்னார்கள். வியாபாரம் செய்யக்கூடிய விஷயத்தில் ஏதாவது ஒரு பொருளை விற்றாலும் சரி அல்லது வாங்கினாலும் சரி, சத்தியம் செய்து கொண்டு விற்பதும் அதை வாங்குவதும் நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை செய்யக்கூடாது என்பதாக நமக்கு தடுத்திருக்கிறார்கள். அதே போல் இன்னொரு நேரத்தில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் நாளை மறுமையிலே பேச மாட்டான், தன்னுடைய அருள் பார்வையை அவர்கள் மீது பார்க்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், ஆனால் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று முறை சொல்லி காண்பித்தார்கள். சொன்ன பொழுது ஹஸரத் அபூதர் ரலியல்லாஹு தங்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த கேடு கெட்டு விட்டவர்கள் யார்?
நஷ்டமடைந்து விட்டார்களே அவர்கள் யார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்ட பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதலாவதாக தன்னுடைய கீழ ஆடையை தொங்கவிட்டு நடப்பவன், தன்னுடைய கீழ் ஆடையை கரண்டை கீழாக தொங்கவிட்டு நடப்பவன். இரண்டாவது, தான் செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுவான், ஏதாவது உதவி செஞ்சுட்டு அதை சொல்லி காமிக்கிறது, அதுவும் அல்லாஹ்விற்கு பிடித்தமில்லாத ஒரு செயல். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பொய் சத்தியம் சொல்லி தன்னுடைய வியாபார பொருளை விற்கக்கூடியவன். இந்த மூன்று நபர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே கடுமையான தண்டனை வழங்குவான். அவர்களோடு பேச மாட்டான், அவர்களை கண்ணியப்படுத்தவும் மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மவர்களுக்கு மத்தியிலே நாம் பேசுகின்ற பொழுது ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஏதாவது ஒரு பேச்சு வருகின்ற பொழுது உடனே என்னுடைய மகன் மீது சத்தியமாக, என்னுடைய தாயின் மீது சத்தியமாக, என்னுடைய தந்தையின் மீது சத்தியமாக என்பதாகவெல்லாம் நாம் நம்மவர்களுக்கு மத்தியிலே பேசுவோம். அதைவிட ஒருபடி அதிகமாக குர்ஆன் மீது சத்தியமாக என்பதாக தன்னை உண்மைப்படுத்துவதற்காக வேண்டி நாம் சொல்லுகின்றோமே, இந்த சத்தியம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய வார்த்தைக்கும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைக்கும் எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்திலேயும் சரி, உடைய தந்தைமார்கள் மீது அவருடைய பெயரை கொண்டு நீங்கள் சத்தியம் செய்தீர்கள் என்று சொன்னால், உங்களிலே ஒருவர் அப்படி சத்தியம் செய்கின்ற பொழுது அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்யட்டும். தந்தையின் மீது சத்தியம் செய்கின்ற பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக அவர்களை கடிந்து கொள்கிறான், அவர்கள் மீது கோபப்படுகிறான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி சத்தியம் செய்பவர்களை அல்லாஹ் மறுமையிலே கடுமையாக தண்டிப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு நேரத்தில் ஹஸரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு மனிதரை பார்க்குறாங்க. அவர் திருடிக்கிட்டு இருக்கிறார். பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்டாங்க, ஈசா நபி கேட்டாங்க, நீ திருடினியாப்பான்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொன்னார், அல்லாஹ்வை தவிர அல்லாஹின் மீது சத்தியமிட்டு அவர் சொல்கிறார், அல்லாஹின் மீது சத்தியமாக நான் திருடவே இல்லைங்கிறார். உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறேன், நான் கண்ணால் எதை பார்த்தேனோ அதை நான் பொய்ப்படுத்தி விட்டேன்னு சொன்னாங்க. அதாவது அல்லாஹின் மீது சத்தியம் செய்த உடனே தான் கண்ணால் கண்ட காட்சியை கூட ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நான் அதை பார்க்கவில்லை என்பதாக சொல்லிவிட்டார்களாம். அதாவது அல்லாஹ் மீது சத்தியம் செய்வதை நாம் நம்ப வேண்டும் என்பதை ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த வார்த்தை நமக்கு அழகான முறையிலே உபதேசிக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி நம்முடைய எந்த விஷயத்திலேயும் சரி, அல்லாஹ்வின் மீது மாத்திரம் நாம் சத்தியம் செய்ய வேண்டும். அல்லாஹ் அல்லாத எந்த விஷயத்தின் மீதும் எந்த பொருளின் மீதும் நாம் சத்தியம் செய்யக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு விஷயம், நம்முடைய இந்த இட விஷயம், வீட்டினுடைய சொத்து பத்துகளுடைய விஷயத்தில் யாராவது ஒருவர், யாராக இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யாராவது ஒருவர் தன்னுடைய சகோதரனுடைய பொருளையோ ஏதாவது ஒன்றை பறித்து கொண்டான் என்று சொன்னால் அப்பொழுது அவன் சத்தியம் செய்கின்றான். ஏதாவது ஒன்றின் மீது சத்தியம் செய்து அந்த தன்னுடைய சகோதரனுடைய பொருளை அபகரித்து கொண்டான் என்று சொன்னால் நாளை மறுமை தினத்திலே அல்லாஹினுடைய கோபத்தை பெற்ற வண்ணம்தான் அல்லாஹ்வை சந்திப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கடிந்து சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சத்தியம் செய்யக்கூடிய விஷயத்திலே நாம் பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இப்படி மற்றவர்களுடைய பொருளை அபகரித்து அதில் யாராவது சத்தியம் செய்து அதை பறித்து கொண்டார் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நரகத்தை கடமையாக்கி விட்டான்னு சொன்னாங்க. நரகத்தை அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தை கடமையாக்கி விட்டான், சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ யா ரசூலல்லாஹ், அப்படி ஏமாற்றப்பட்ட பொருள் ஒரு சின்ன பொருளாக இருந்தா என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பறிக்கப்பட்ட பொருள், சத்தியமிட்டு அடுத்தவரிடமிருந்து பறிக்கப்பட்ட பொருள் இந்த ஆலிவ் ஆயிலினுடைய மரத்தினுடைய ஒரு கொப்பு ஆக இருந்தாலும் சரி, ஒரு கிளையாக இருந்தாலும் சரி, அவ்வளவு சின்னதாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை தினத்தில் அவருக்கு நரகத்தை நிச்சயமாக அவருக்கு கொடுத்துவிட்டு சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எதற்கெடுத்தாலும் சத்தியம் செய்கிறோம். அந்த சத்தியம் செய்யக்கூடிய விஷயத்திலே நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். முடிந்த அளவு எந்த பொருட்களின் மீதும் யாரின் மீதும் நாம் சத்தியம் செய்து விடாமல் அல்லாஹ்வின் மீது மாத்திரம் சத்தியம் செய்ய வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நிலையிலேயும் உண்மையை பேசி உண்மையாய் வாழக்கூடிய உத்தமர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி நல்லொருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.